Tamilnadu ட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட 1535 ஸ்கூல்கள் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட், கிட்டத்தட்ட 665 ஸ்கூல்ஸில் வந்து பிளே கிரவுண்டே இல்லை. என்னங்க அது, பிளே கிரவுண்டே இல்லாமல் ஒரு ஸ்கூலா? அப்படின்னா வந்து அசம்பிளி எங்கே வச்சு நடத்துவாங்க? அந்த ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே எங்கே வச்சு நடத்துவாங்க? அங்கே படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலைமைகள் என்ன? அவங்கள காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆடு மாடு மாதிரி அடைச்சி தான் வச்சுருப்பாங்களா? இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வளரக்கூடிய குழந்தைகளுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்? ஏன் இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு நியாயம் இல்லாத விஷயத்தை அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டும் ஏன் அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு மேலே பண்ணுது? எதனால? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Reju. This is Evening Drops. Welcome to our friends club. ஒரு ஸ்கூலுக்கான அடிப்படை தேவை அப்படிங்கிறது என்ன? நல்ல காற்றோட்டமான வகுப்பறைகள், உட்கார்றதுக்கும் பாடங்களை படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் தேவையான சேர்ஸும் டேபிளும், சுகாதாரமான கழிவறைகள், குடிப்பதற்கு தேவையான நல்ல சுத்தமான தண்ணி, நிரம்ப கற்ற ஆசிரியர்கள் மற்றும் விளையாட்டு மைதானம். அதாவது வகுப்பறைகளை விட பல மடங்கு அதிகமான பெரிதான மைதானங்கள். ஏன்னா கிளாஸ் ரூம்ஸ் அப்படிங்கிறது வந்து மூளைக்கானது. ஆனால் அதே நேரத்தில் playgrounds அப்படிங்கிறது வந்து உடம்புக்கானது, அதே நேரத்தில் மனசுக்குமானது. ஏன் ஒரு ஸ்கூலுக்கு வந்து கிரவுண்டு வேணும்? ஒரு கிளாஸ் ரூமை விட அது என்ன ரொம்ப பெருசா அப்படின்னு ஏதாவது ஒரு மேதாவி கேட்டால் உண்மையிலே அந்த ஆளு மேதாவி இல்லை, அவருக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இதயம் துடிக்குது, அது ஒரு விளையாட்டு. உங்களுடைய கிட்னி வேலை செய்யுது, அது ஒரு விளையாட்டு. உங்களுடைய கண்கள் கண் இமைக்குது, அது ஒரு விளையாட்டு. ஒரு மனுஷன் மிகச்சிறந்த ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு இயக்கம் என்பது இதயத்தை விட முக்கியமானது. 10th 12th செண்டம் வாங்குறவங்கள இந்த மிலிட்ரியிலையும் அப்புறம் இந்த போலீஸ்லையும் அப்புறம் இந்த விளையாட்டு துறையிலையும் கொண்டு வர்றது மாதிரி வச்சுக்கிடுங்களேன். வந்தால் அந்த 3 துறையுடைய நிலைமை என்ன ஆகும்? 3 மாசத்துல சோலி முடிஞ்சு அழிஞ்சே போயிடும். அப்படி தானே? ஒரு சோல்ஜரா இல்லைன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இல்லாமல் இருந்தாச்சுன்னா வந்து விளையாட்டில் வந்து ஒரு ஸ்டார் மாதிரி மின்னணும் அப்படின்னா அவங்களுடைய டைமில் கிட்டத்தட்ட வந்து 90% வந்து அவங்க எங்கே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா பிளே கிரவுண்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் இங்கே ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளர்க் ஆகுற மாதிரி இல்லைன்னா ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் வச்சு மூளையில் மந்தமாகிற வரைக்கும் உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டே இருப்பாங்க அந்த teachers. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது யாருன்னு நினைக்கிறீங்க? அவனுடைய ஃப்ரெண்ட்ஸா? இல்லாமல் இருந்தாச்சுன்னா வந்து அவனுக்கு தெரிஞ்சவங்களா? நிச்சயமாக இல்லைங்க. அவனை வந்து அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது யாருன்னா அந்த பையனுடைய டீச்சர்ஸும் அவனுடைய parents உம் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பீரியடு பிடி பீரியடு இருக்குன்னு வச்சுக்கிடுங்களேன்.
அந்த students என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஹாய் இன்னைக்கு வந்து ஒரு பிடி பீரியட் இருக்குது, ஆஃப் அன் அவர் வந்து ரொம்ப ஜாலியாக சூப்பராக விளையாடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது வருவார் பாருங்க ஒரு வாத்தியார், டேய் எட்ரா புக்க, இன்னைக்கு பிடி எல்லாம் கிடையாது, எனக்கு போர்ஷன் முடிக்க வேண்டி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவார்னா, அவர் எங்கேயோ போய் இருந்ததுக்கு இந்த மாணவர்களை என்ன பண்ணுவார், தண்டிப்பார். அவரோட செல்ஃபிஷ் அவர் வந்து காமிப்பார். அடுத்தது ரெண்டாவது யாருன்னா அவனுடைய parents. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து parents ன்னு சொல்லியாச்சுன்னா இந்த அம்மாமார்கள் தான் அதிகம். எப்படி தெரியுமா, ஒரு வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆணு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா, இந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து சும்மா வீட்டுக்குள்ளாடி இருந்துக்கிட்டு பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆள் துணையும், அப்புறம் வந்து என்னென்னா சின்ன சின்ன விளையாட்டு பொருட்கள் இருந்தாலே அது சமாளித்து போயிடும். அது அந்த பிள்ளைகளுடைய ஒரு இயல்பு. ஆனால் பசங்க அப்படிங்கிறது வந்து எலும்பு நொறுங்கி போகிற வரைக்கும் வெளியில் கிடந்து விளையாடணும்னு நினைப்பான். ஆனால் அந்த பையனோட அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இங்கே பாருடா, அவளை பாரு, அவள் உன்னோட சிஸ்டரை பாரு, அவள் வந்து எவ்வளோ அமைதியாக கிடைச்சதை வச்சு சூப்பராக என்ன சூப்பராக வந்து விளையாடி எந்த தொந்தரவும் இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறா, நீ ஏன்டா இப்படி போட்டு படுத்துற அப்படின்னு நினச்சி அப்படின்னு அந்த பையன்ட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டயலாக்கை பேசிகிட்டே இருப்பாங்க. அதாவது என்னன்னே தெரியாத அந்த பையன் இந்த மாதிரியெல்லாம் டயலாக்கு கேட்டு கேட்டு என்னன்னா மனசளவில் நொந்து நூலாகியே போயிடுவான். அப்போ அந்த எதிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வளரக்கூடிய அந்த பையன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த parents க்கு வந்து என்ன பிடிக்காதோ, இந்த teachers க்கு வந்து என்ன பிடிக்காதோ அதை இவன் ரசித்து பண்ண ஆரம்பிக்கிறான். என்னன்னா பழி வாங்குறான் அவன். நான் பேசின இந்த விஷயத்துக்கு என்ன திட்டணும்னு நினைக்கிற teachers ஆக இருந்தாலும் சரி, parents ஆக இருந்தாலும் சரி, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நீங்கள் வளர்ந்த நாடுகளில் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடுகளுடைய வளர்ச்சியை மட்டும் எடுத்து பாருங்க. அவங்க நம்மளை விட எத்தனை படி முன்னாடி போய் மேலே போய் இருக்காங்கன்னு நீங்கள் ஒன்று பாருங்களேன். உதாரணத்துக்கு வந்து ஆஸ்திரேலியாவை எடுத்துக்கோங்க, நார்வேயை எடுத்துக்கங்க, அமெரிக்காவை எடுத்துக்கங்க, சைனாவை எடுத்துங்க. அங்கே எல்லாமே அவங்க விளையாட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை பாருங்களேன். இந்த நாடுகள் எல்லாமே ஒலிம்பிக்ஸ்லையும் சரி, அதே மாதிரி வந்து தேசிய விளையாட்டுகள்லையும் அவங்க குவிக்கக்கூடிய பதக்கங்களுடைய எண்ணிக்கையை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விளையாட்டு வீரன் உருவாகும் போது அவன் மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறவங்களும் அவங்க பிசியோதெரப்பி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் அவன் மூலமாக சூப்பராக பக்காவாக வாழ்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் வாழ்கிறாங்க. அவங்க ஸ்கூலில் வெறும் தியரிக்கு மட்டும் என்ன செய்யறது இல்லைன்னா இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை. அதாவது வந்து விளையாட்டுக்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா சும்மா வந்து ஒரு புக்கை எடுத்து படிக்கிறதுனால மட்டும் மாற்றங்கள் வராது. ஆடி சாடி ஓடி விளையாடுறதுனால தான் உடம்பும் சரி, மனசும் சரி, மூளையும் சரி, அது ஒரே நேர்கோட்டில் வரும். அந்த ஒரே நேர்கோட்டில் வரும்போது நம்ம செய்ய முடியாத எல்லாம் செய்து முடிக்கிறதுக்கான ஒரு பவர், ஒரு பலம் நமக்கு கிடைக்கும். அதை வந்து அவங்க நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. விளையாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா என்ன நடக்கும்? குற்றங்கள் எல்லாம் குறைஞ்சு போகும். கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் காணாமலே போகும். பள்ளியிலேருந்து அந்த பாதியில நிற்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பழங்கதை மாதிரி ஆகி போயிடும். ஒவ்வொரு குழந்தையும் அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனே தேடி என்ன செய்வான், கண்டடைவான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாடு வல்லரசா இல்லாமல் வல்லரசுகளுக்கெல்லாம் வல்லரசா இருக்கும். வாழ்க்கை எப்போதுமே சுபிட்சமா இருக்கும். சரி, அப்படின்னா இதுக்கு என்னதான் தீர்வு? என்ன தீர்வு அப்படின்னா, குழந்தைகளுக்கு என்ன தேவையோ அந்த ஃப்ரீடத்தை வந்து அவங்களுக்கு தேவையாக இருக்கிறது என்னது? ஃப்ரீடம் தான். அந்த ஃப்ரீடத்தை வந்து நம்ம கொடுக்கணும். வெறும் தியரிக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. நிச்சயமாக விளையாட்டுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்தே ஆகணும். கொடுத்தா மட்டும்தான் நல்ல ஒரு சமுதாயத்தை நம்மளால் படைக்க முடியும். நான் ஃபர்ஸ்டில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். Tamilnadu டில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட 665 ஸ்கூல்ஸில் வந்து பிளே கிரவுண்டே இல்லைன்னா, அது எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா Thirunelveli டிஸ்ட்ரிக்ட். இந்த Thirunelveli டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த மாதிரி 665 ஸ்கூல்ஸில் வந்து பிளே கிரவுண்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. அதாவது Thirunelveli டிஸ்ட்ரிக்டே இந்த நிலைமை அப்படின்னா இன்னும் இதே மாதிரி எத்தனை டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது, இதனுடைய நிலைமைகள் எல்லாம் என்ன? இதெல்லாம் கவர்மெண்ட் என்ன செய்யணும் அப்படின்னா சிவியரான ஆக்ஷன்ஸ் வந்து உடனே எடுக்கணும். இப்போ கவர்மெண்ட் வந்து 2021 Thirunelveli யில் வந்து ஸ்ரீபுரம் அந்த ஸ்கூலில் வந்து என்னென்னா பக்கச்சுவர் மதில் வந்து உடஞ்சி கீழே விழும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 குழந்தைங்க வந்து அந்த இடத்துல இறந்து போகிறாங்க. அப்போ வந்து என்ன செய்தாங்க அப்படின்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்கள்லையும் அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்கள்லையும் வந்து உடனடியாக நாங்கள் வந்து ப்ரிகாஷன் அந்த ஆக்ஷன் எடுப்போம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து இனிமேல் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்காமல் பார்த்துப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நியூஸில் கொடுத்த இந்த விஷயம் என்னென்னா, இதுவரைக்கும் அதுக்காக கவர்மெண்ட் 10 காசு கூட ஒதுக்கலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமாக இருக்குது. ஸோ பேசினா மட்டும் போதாது, நம்மளுடைய செயல்பாடுகள்லையும் அந்த விஷயங்களை நம்ம காமிக்கணும். அதுக்கு நம்மளுடைய எல்லா மக்களும் எல்லா parents உம் அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா அந்த விஷயங்களை தட்டி கேட்கணும். நம்ம அருமையான ஒரு சமுதாயத்தை, நம்மளுடைய நாட்டை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு students ஐ வளர்த்துறதுக்கான, உயர்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு கடமை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் இதே மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தில் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye, see you, bye.